Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூண்டு பருப்பு பொடி. அதுக்கு நான் வந்து ரெண்டு பூண்டு இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். எடுத்து நான் இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துட்டு தனித்தனியாக நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். நமக்கு சூடாயிடுச்சு. எண்ணெய் இல்லாமல் தான் நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். ஒரு ரெண்டு கை அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துடலாம். எல்லா பருப்புமே பார்த்தீங்கன்னா நான் வந்து எண்ணெய் விடாமல் தான் நான் வந்து வறுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி எண்ணெய் விடாமல் நம்ம வறுத்து செய்யும் போது நமக்கு நாள் பட இருக்கும். நம்ம வந்து ஒன் மந்த் வரைக்கும் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணலாம். நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு நல்லா செவக்க நான் வந்து வறுத்துக்க போகிறேன். இப்போ நமக்கு உளுந்து வறுத்ததுக்கு அப்புறமா நல்ல ஒரு வாசனை வந்துருச்சு. கலரும் நமக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு, செவப்பாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து இந்த உளுத்தம் பருப்பை நான் ஒரு பிளேட்டில் போட்டுக்கிறேன். நல்ல அகலமான ஒரு தட்டு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதை வந்து நான் இந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சிருக்கேன். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக ஆறிடும். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பருப்பு நம்ம வந்து வறுத்துட்டு ஒரே பிளேட்டில் நம்ம போட்டு ஆற வச்சுக்க போகிறோம். இதுக்கு அடுத்ததாக ஒரு கை அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதே போல் நல்லா செவப்பாக நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் நான் வறுத்துக்கிறேன். உங்களுக்கு கண்டினியூஸாக வறுக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கூட நீங்கள் வறுத்துக்கலாம். ஆனால் நல்லா நமக்கு வறுபட்டு வரணும். துவரம் பருப்புங்கனால கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நான் அதோடு சேர்த்து கடலை பருப்பையும் போட்டுக்கிறேன். ஒரு கை அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு துவரம் பருப்பும் கடலை பருப்பும் நல்லா நமக்கு செவந்து வந்துருச்சு. நல்லா ஒரு வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடுறேன். அதே பிளேட்டில் நான் இந்த பருப்பையும் மாற்றியாச்சு. இதுக்கு அடுத்ததாக பாசி பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு கை அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். எல்லாமே நான் வந்து ரெண்டு கை எடுத்திருக்கேன். கடலை பருப்பும் துவரம் பருப்பும் மட்டும்தான் ஒரு கை எடுத்திருக்கேன். எடுத்து இதில் போட்டுட்டு இதையும் நல்லா செவக்க நம்ம வந்து வறுத்துக்கலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இந்த பூண்டு பருப்பு பொடி டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கும். நமக்கு வந்து குழம்பு சாம்பார் அந்த அந்த மாதிரி செய்ய முடியாத சமயங்களில் கூட நம்ம இந்த பருப்பு பொடியை போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோன்னா நமக்கு வந்து அப்படியே இருக்கும்.
இந்த பாசி பருப்பையும் நல்லா நான் வந்து செவக்க வறுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா செவப்பாயிடுச்சு. இதோட நான் இதை வந்து எடுத்துடுறேன். இப்போ நான் வந்து பாசி பருப்பையும் இதே பிளேட்டில் நான் கொட்டி வச்சாச்சு. இதுக்கு அடுத்ததாக ரெண்டு கை அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை வந்து நம்ம ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து நல்லா வறுத்துட்டு வந்தோம், நல்லா வறுந்து வந்துடும். இப்போ நமக்கு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த பொட்டுக்கடலையும் நான் எடுத்துடுறேன். இப்போ இந்த பொட்டுக்கடலையும் நம்ம அதே பிளேட்டில் போட்டாச்சு. இதுக்கு அடுத்ததாக ரெண்டு கை அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக பார்த்து நான் எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். இது போடும்போது நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால இதையும் நல்லா ட்ரையாக நான் வந்து வறுத்துக்க போகிறேன். நமக்கு வந்து இது ஈரப்பதம் எல்லாம் போகணும், போய் நல்லா நல்லா வறுபட்டு நமக்கு வரணும். அது வரைக்கும் நான் இதை வந்து நல்லா வறுத்துக்க போகிறேன். இப்போ நமக்கு ஈரப்பதம் எல்லாமே போய் நல்லா நமக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணணும். சவுண்டு வரும், நமக்கு ஈரப்பதம் இருந்ததுன்னா ஒரு மாதிரி வெடிக்கிற மாதிரி சவுண்டு வரும். அந்த மாதிரி எதுவுமே இல்லை, எனக்கு நல்லா காஞ்சு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதையும் நான் வந்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கிறேன். இப்போ இந்த கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதே பாத்திரத்தில் அதே தட்டில் நான் வந்து சேர்த்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக காரத்துக்காக நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து மிளகா வத்தலும் சேர்க்க போகிறோம், இருந்தாலும் மிளகும் போடும்போது நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்பூன் மிளகு, எண்ணெய் எதுவுமே சேர்க்காம இதையும் நான் நல்லா வறுத்துக்க போகிறேன். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மிளகு வந்து நல்லா வறுத்தாச்சு. இதையும் நம்ம வந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் வந்து நம்ம பூண்டும் மிளகா வத்தலும் வறுத்துக்க போகிறோம். அதில் வறுத்தாதான் நமக்கு நல்லா வறுந்து வரும். அதனால இந்த ரெண்டும் மட்டும் நம்ம எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். இப்போ நமக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து பூண்டை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நல்லா நம்ம வந்து வறுத்துக்கலாம். நமக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி நல்லா செவந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து வறு இப்போது பூண்டு வந்து நல்லா ஒரு பொன்னிறமாக நமக்கு வந்து வறுத்தாச்சு. இந்த சமயத்தில் நாலு மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். இதையும் நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். நான் வந்து காரம் வந்து கம்மியாக தான் போடுறேன், ஏன்னா மிளகும் நம்ம சேர்க்கறதுனால காரம் வந்து நான் குறைச்சி தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூடுதலாக வேணும் அப்படின்னா நீங்கள் கூடுதலாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அப்புறம் நமக்கு மிளகா வத்தல் ரொம்ப செவந்து வந்துடும். அதனால லைட்டாக நமக்கு வறுபட்டு வரும்போதே நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இதையும் நான் வந்து ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம வந்து இது எண்ணெய் விட்டு வறுத்துருக்கனால இதை ஒரு தனி பிளேட்டில் நான் எடுத்துக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பருப்பு எல்லாமே நல்லா ஆறி வந்துருச்சு. சூட்டோடு நம்ம வந்து திரிக்கக்கூடாது, நல்லா ஆற வச்சு தான் நம்ம வந்து இதை வந்து திரிச்சுக்கணும். நல்லா ஆறிடுச்சு. அதே சமயத்தில் நமக்கு பூண்டு மிளகாய் வத்தலும் நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வறுத்து வச்ச பூண்டு மிளகா வத்தலை முதல்ல நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா நமக்கு அப்புறம் அரையாமல் போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு இதை சேர்த்துட்டு நல்ல ஒரு திருப்பு திருப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம பருப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து மிளகா வத்தலும் பூண்டும் ஒன்று ரெண்டாக நான் திரித்து வச்சுருக்கேன். இது கூட நான் வந்து பருப்பையும் சேர்த்துக்க போகிறேன். பருப்பு கருவேப்பிலை எல்லாம் நான் சேர்த்து நான் ஒரு இந்த ஜாரில் அரை இது வர்ற அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பருப்பு பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் இதை வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு உப்பு நல்லா கலந்து வந்துடும். இதை வந்து ஒன்று ரெண்டாக நான் வந்து திரிச்சிக்க போகிறேன். உங்களுக்கு கரகரப்பாக வேணும்னா கரகரப்பாக திரிச்சிக்கலாம், இல்லை நைஸாக வேணும் அப்படின்னா நை நைஸாக கூட நீங்கள் திரிச்சிக்கலாம். நான் வந்து ஒன்று கரகரப்பாக திரிச்சிட்டு ஒன்று நைஸாக திரிச்சேன்னா எனக்கு கரெக்டாக இருக்கும். நான் இதை வந்து நைஸாக திரிச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் திரிச்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நான் வந்து திரிச்சு எடுத்துட்டேன். இதை வந்து நல்ல ஒரு அகலமான தட்டில் போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா நமக்கு ஆறி வந்துடும். அதனால இதை நல்லா ஒரு அகலமான தட்டில் போட்டு நல்லா ஆற்றிடலாம். இப்போ நான் இதை வந்து நல்லா பரப்பி விட்டுடுறேன். சீக்கிரமாக நமக்கு சூடு நல்லா ஆறி வந்துடும். மிச்சம் இருக்கிற பருப்பையும் நான் வந்து இதில் சேர்த்தாச்சு. இதை நான் வந்து கொஞ்சம் கரகரப்பாக நான் வந்து திரிச்சிக்க போகிறேன். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததும் நான் நல்லா திரிச்சிட்டு வந்தாச்சு. இது வந்து கொஞ்சம் பருப்பு பருப்பாக இருக்கிற மாதிரி, கொஞ்சம் லைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ரவை பதத்துக்கு நான் வந்து இதை திரித்து வச்சுருக்கேன். இதையும் இந்த மாவோடு சேர்த்து கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம வந்து எல்லாமே போட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். ஏன்னா நம்ம உப்பு ஃபஸ்ட்டு இதில் வந்து உப்பு போட்டு நம்ம வந்து திரிச்சிருக்கோம். அப்புறம் ஒரு பக்கம் உப்பு இருக்கும், ஒரு பக்கம் உப்பு இருக்காது. அதனால இந்த மாவு எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கணும். ஈரம் இல்லாத பாட்டிலாக பார்த்து நம்ம இதை வந்து போட்டு வச்சிட்டோன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒன் மந்த் முடிய நம்ம வந்து வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து பூண்டு போட்டு பண்ணியிருக்கிறனால டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்குனா எல் எல்லாருக்குமே எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க முடிய எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா பாட்டிலில் போட்டுடலாம்.
இப்போ எனக்கு பொடி நல்லா ஆறிடுச்சு. நான் ஒரு பாட்டிலையும் போட்டு வச்சாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய பூண்டு பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.